முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாறாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதரின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன். மேஷம், குடும்ப நண்பர்களால் அவர்கள் உதவியால் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த பொறுப்புகள் தேடி வரும். ரிஷபம், எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் மீறி லாபத்தை பெறுவீர்கள். மிதுனம், குழந்தைகள் செயல்திறனால் புகழ் சமூக அந்தஸ்து கூடும். கடகம், உங்கள் முயற்சிகளும் திட்டங்களும் தடைக்கு பின் நிறைவேறும். சிம்மம், நீங்கள் செய்யும் மாற்றங்கள் புதிய தொழில் நுட்பங்கள் எதிர்பாராத தனவரவை தரும். கன்னி, உங்கள் பேச்சும் செயலும் ஒரு தெளிவான திட்டங்களாக மாறும். துலாம், இடமாற்றம் மனமாற்றம் திருப்தி தராது. எதிர்ப்புகள் விமர்சனங்கள் அதிகரிக்கும். விருச்சிகம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த உறவினர்கள் மீண்டும் உங்களை நாடி வர வாய்ப்பிருக்கிறது. தனுசு, தாய் வழி ஆதரவுகள் பிரச்சனைகளை தரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம், குழந்தைகளின் செயல்திறன் அவர்தம் முயற்சிகளில் வெற்றி பெற உதவிகரமாக இருப்பீர்கள். கும்பம், குடும்ப உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். மீனம், எடுத்த காரியங்கள் முயற்சிகள் கடும் விமர்சனத்தையும் மீறி அதீதமாக வெற்றி பெறும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களமுடன் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.